அதுதானே பார்த்தேன்.
அதானே
என் காவலை மீறி இந்த வனத்திற்குள்ளே ஒரு ஈ காக்கா குருவி குஞ்சு நுழைய முடியுமா?
கொஞ்சம் நுழைய முடியுமா?
ஈ காக்கா குருவியை கூட நுழைய விட்டுருவேன், போனா போட்டோம். குஞ்சை நுழைய விடவே மாட்டேன். குஞ்சுதானே என்று நாம் அதை லேசாக நினைத்து நுழைய விட்டோமானால் அது உள்ளே போய் பெரிதாக விடும். பெரிதாகி குஞ்சு பொறித்து கடைசியில குஞ்சு காடு குஞ்சு காடாக மாறிவிடும். அது யாரு பொறுப்பேற்பது?
அதானே
விளையாட்டு காரியமா? இருந்தாலும் இந்த இடத்துல ஏதோ நடமாட்டம் தெரிவதாக என் கண்களுக்கு தெரிகிறது.
நீங்க தான் நடமாடிக்கிட்டு இருக்கீங்க.
நான் நடமாடுறது தெரியாமையா இருக்கு? என்னை தவிர வேற யாரோ ஆள் வர்ற மாதிரி போற மாதிரி தெரியுது. வாய்ப்பு இருக்காது, வரட்டும் பார்க்கிறேன். என்ன ஒன்னாம் பீரா உஷார்,
ரெண்டாம் பீரா உஷார்,
மூணாம் பீரா உஷார்,
நாலாம் பீரா உஷார்.
நாலு பீராவும் உஷாரா இருக்கும்போது எதுவுமே செய்ய முடியாது. எப்படி இங்க இந்த மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்பு எனக்கு கண்டிப்பா நான் சொல்றேன். என்ன
என்னப்பா
சும்மா
என்ன விளையாட்டு? என்ன பேசிட்டு இருக்கல?
என்ன விளையாட்டு?
என்ன துண்டு எடுக்கிற வழக்கம்? என்ன வழக்கம்?
துண்டா?
துண்டு எங்க தோல்ல துண்டு
ஆட நீங்க போட்டு வரலப்பா துண்டு, நீங்க கொண்டு
யாரை போட்டு வந்த?
நீங்க
வரல.
வரையில துண்டு போட்டு வந்து எனக்கு தெரியாது.
ஆட இல்லைங்கிற நான் பார்த்தேன், நாங்க சொல்ல மாட்டோமா?
ஏங்க நாளை கண்ணு போட்டாவே உட்காந்துருக்கோம்.
என்ன அது வேற போகணுமா?
லென்ஸ் வச்சுல உட்காந்துருக்கேன்.
நான் போட்டு வந்தேன்.
இல்லைங்கிறேன்.
என்னடா இப்ப என்ன கிறுக்குனாக்கிற, நீ கிறுக்குனாக்கிற?
மாமா போட்டு வரல மாமா. நீங்க என்ன மாமா நீங்க
அப்புறம் என்ன மாமா?
ஏய், போட்டவனுக்கு தெரியாதா?
நிதானமா இருக்கீங்களா இல்லையா?
தண்ணியை போட்டா இருக்கேன் நானு. ஏன்னா துண்டு போட்டுட்டு வந்தேன் சொல்றேன், அப்புறம் இல்லைன்னா என்ன
அப்புறம் என்ன
இப்ப நீங்க தான் பைத்தியக்காரங்கிறத புரிஞ்சு புரிஞ்சுட்டீங்க.
பைத்தியக்காரனா? இது என்னடா அது?
துண்டு
இப்ப நீங்க தான் அப்ப எதுக்கு சொன்னீங்க?
துண்டு
இப்ப எவ்வளவு நேரம் துண்டு இல்லைன்னு சொன்னேன், அப்புறம் எதுக்கு சொன்னேன்?
யார் சொன்னா? உங்க தோல்ல தான் இருந்துச்சே.
ஏங்க நீங்க
அப்புறம் போட்டு வரல என்ன?
யார் சொன்னா? சொன்னியா பண்ணி?
ரைட்ரா, ஏதோ காத்து கருப்பு ஓட்டம் இருக்குங்கண்ணே. எவனோ தகடு வச்சிருக்கான்,
எடுக்கணும் எடுக்கணும்.
என்ன தகடு
தகடு எடுக்கிறேன்டா. அப்ப
சிம்பு தகடா?
ஆஹா,
அப்பன் திருப்பதியோ அழகர் மலை அழகாய். அப்பா அப்பா, அப்பன் திருப்பதி அழகர் மலை அழகாய்.
அந்த 18ஆம் படி மலையாள கருப்பா, மலையாள ஏடா கருப்பனை வேட்டியா வைக்கிறேன்.
அல்ல கருப்பா.
மலையாள கருப்பனை கூப்பிட்டது தப்பா போச்சு. வேட்டி இழக்கிற வழக்கம் மலையாள கருப்பனுக்கு உண்டு.
இப்ப நீங்க மதுரை வீரனை கூப்பிட்டுருக்கணும்.
பிடிக்கிறேன்டா, ஏரியாக்குள்ளதான் நடமாட்டம் இருக்கு.
ம்
இப்ப பிடிச்ச போறேன்.
புடிங்கிற
அந்த மலையாள தேசம் விட்டு தேசம் விட்டு ஓடிவாடா கருப்பா, ஓடிவாடா கருப்பா, இந்த வேண்டி மலை. ஓஹோ, இதுதானா அந்த கருப்பு? எதற்காக என் வேட்டியை துணியை பிடிச்சி யார்? வேட்டியை வந்து துணியை பிடிச்சி இழுத்தது யார் என்று தெரிய வேண்டாம்.
சொன்னியா?
நல்ல வேலை வேற மாதிரி காதில் அடிச்சு.
வேற என்ன?
நல்ல வேலை போங்க.
அவர்கிட்ட கேளுங்க என்ன கேட்டுச்சுன்னு.
எதற்காக என் துண்டு துணியை பிடிச்சி இழுத்தது?
துண்டுன்னா அதுல இருக்குமா? மாமி சித்தரோட துண்டு இருக்கும் தெரியுமா?
மாமி சொத்துல இருக்கோ மாமனார் சொத்துல இருக்கோ அது நமக்கு தேவையில்லை. நம்ம சொத்து நமக்கு இருந்தா போதும்.
நம்ம சொத்துல,
நம்ம சொத்து மாமி சொத்துன்னு சொன்னீங்க.
நம்ம சொத்துல
நல்லா இருக்கும்
வேடுவர.
மாமிசம்னா கேள்விப்பட்டிருக்கீங்களா?
சம் மாமி, மாமி சம்.
நல்லா ஜம்முன்னு இருக்கா இன்னைக்கு மாமி.
மாமி சரி இருக்கட்டே.
ஆமா ஆமா.
என்ன மச்சான் இப்படி பண்றிய?
மச்சானா.
எப்படி?
என்ன எப்படி?
ஏன்னா குறிஞ்சி நாட்டு மக்களுக்கு மட்டும்தான் குறிப்பு அறியக்கூடிய தன்மை இருக்கா?
நான் குறி பார்க்கறதுல கெட்டிக்காரன்.
நீங்க கேள்விப்பட்டேன்.
சுத்துப்பட்டி 48 கிராமத்துல இருந்தும் குறி பார்க்க என்கிட்ட தான் வருவாங்க.
ஆமா, அன்னைக்கு வந்து மணிகண்ட பிரபு குறிவாக்க வந்திருக்கேன், திருப்பி அனுப்பிட்டீங்களா?
அவனுக்கெல்லாம் பார்க்க மாட்டேன்.
அப்புறம்
ஆண்களுக்கு நான் குறி பார்ப்பதே இல்லை.
வேற
பெண் குறி மாத்திரம்தான் பார்ப்பேன்.
ஏப்பா, ஆண் குறி தாங்கள் பார்ப்பதே இல்லையா? அப்ப ஒன்று செய்கிறீங்களா?
என்ன
எங்க அப்பா தான் குறி பார்க்கணும்.
குறி பார்க்கறத விட்டு 3 வருஷம் ஆச்சு. எங்கள் தாத்தா இறந்தாரு, அதுல இருந்து குறி பார்க்கறது இல்லை.
ஓஹோ, இல்லை இப்பதான் சொன்னீங்க ஆண் குறி மட்டும் பார்க்கறது இல்லைன்னு.
உங்கள் அப்பத்தாளுக்குன்னா அவர் தான் பார்ப்பார், முகர கட்டைப்பார்.
ஓஹோ,
பெண்களுக்கு குறி அப்படி பேசு நம்மகிட்ட. ஆனால் உங்களுக்கு தான் இன்னைக்கு ஆண் குறி பேசுது.
இல்ல கேள்விப்பட்டேன், உங்க நம்பர் பூரா பெண்கள்கிட்ட தான் இருக்கு அப்படின்னு கேள்விப்பட்டேன்.
யாரு?
ஆமா, அப்புறம் ஆண்கள் தான் ஒருத்தர்.
தகவல் தவறு, தகவல் தவறு. அது ஒரு காலத்துல இருந்தது. இப்ப என் நம்பர் எனக்கே தெரியல.
அந்த காலத்துக்கும் இந்த காலத்துக்கும்
எந்த காலம் தூக்க வேண்டாம். இப்ப நான் உங்களை கண்டுபிடிச்சு சொல்லவா எதுக்கு வந்தீங்கன்னு சொல்லிடுவேன்.
அப்படியா? எங்க கேளுங்க பாப்போம்.
கருப்பா வாடா.
அப்படியா?
ஓடியாப்பா, வேகமா ஓடியாப்பா, வா, நேரம் ஆகுதுல்ல, வேகமா வா.
வந்து தோல்ல உட்காருப்பா.
சோதி நான் தோல்ல உட்காருனே.
சோதியை உட்கார சொல்ல, கருப்பை வந்து உட்காந்துருக்கேன். சோதி உட்காந்தாக்கா நான் கீழே விழுவா. தோல்ல உட்காந்து காதுல சொல்லுப்பா. எப்பா
தோல்ல உட்கார்ந்தா தானே சௌரியமா இருக்கும்.
எப்பா ஜெய், இந்த பக்கம் கை வலிக்குது, இந்த பக்கம் வா.
ஒரு பக்கத்து வீட்டுக்காரர்
ரெண்டு பக்கம் கால் போட்டு உட்காருப்பா. அப்பா நான் கண்டுபிடிச்சேன் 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 அப்பா.
காதல் கதையை கண்டுபிடிச்சப்பா.
எப்பா நீ மான தேடி வந்ததுன்னு சொன்னது அப்பா, சொன்ன அப்பா.
என்னப்பா நல்லா சொல்லுப்பா.
அது மான தேடி வந்த சொன்னே, அது பொய்யப்பா பொய்யப்பா,
இல்லப்பா மெய்யப்பா,
நான் சொல்றது மெய்யப்பா.
பெருமநாடு மெய்யப்பா.
பெருமாடு மெய்யப்பா, அது சட்டியத்தி போடுறான் இல்லையா?
இல்ல ஐயப்பா.
எப்பா நீ தேடி வந்தது ஒரு மங்க.
இங்க வர்றா. அப்புறம் சரியாத்த சொல்லுது.
அப்பா
மங்க மங்க யாருன்னு சொல்லுப்பா.
உடுக்கு நிப்பாட்டுங்கடா, உடுக்கு ஓவரா போகுதுடா. அப்பா தேடி வந்தது ஒரு மங்க, அந்த மங்க வேற யாரும் இல்லை அப்பா.
யாருப்பா?
ஓ எதுக்க நின்னு குறி சொல்றானே அவன் தங்க.
இங்க வர்றா. அப்ப சரியாத்த சொல்லுது. சொல்லுப்பா சொல்லுப்பா சொல்லுப்பா.
இதான் சொல்லிட்டேன்ப்பா அப்படின்னு சொல்ல. எப்ப தேடி வந்தது என் தங்கச்சின்னு சொல்லிட்டு என்ன சொல்லுப்பா சொல்லுப்பானா?
மாப்பிள்ள மலையேற போனாலும் மச்சனம் தெய்வ தெய்வம்னு சொல்லுவாங்க.
தெரியும் மச்சான், அதனாலதான் உங்கள்கிட்ட விளையாண்டேன்.
என்ன ஒண்ணு தெரியுமா?
என்ன
இந்த அம்மா மக்களை கண்டா வாய் நிக்காதான், கம்மங்கிறத கண்டா கை நிக்காதான்.
அது என்ன மச்சான் அப்படி சொல்றாங்க? அம்மா மக்கா அம்மா மக்கா என்ன என்னது?
அம்மைன்னா அந்த பெரிய வீடுலாம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல மாமனை பார்த்தோன்னே எங்க அம்மா வராங்க அப்படின்னு சொல்லிட்டு மரியாதையா கூப்பிடுவாங்களாம்.
ஆ வாங்க அம்மா,
இப்ப இருக்க சின்ன பிள்ளைகள்ட்ட அம்மான்னு சொன்னா யாரும் தெரியாது.
தெரிய மாட்டேங்குது.
அத அம்மா மக்கன்னா மாமன் மச்சின் இருக்காங்கல்ல, அவங்கள பார்த்த உடனே கொஞ்ச நேரம் உருண்டை இருக்கணும்னு தோணுமா? அது மாதிரி மாமச்சனை பார்த்த உடனே கொஞ்ச நேரம் உருண்டை செத்து கொஞ்ச நேரம் விளையாடுவோமே.
வம்பளுக்குறது அதைத்தான் மச்சான் செஞ்சேன், வேற ஒன்றும் இல்லை. அந்த கம்மங்கிறத கேட்டா கை நிற்காதுன்னா
மாப்பிள்ள கம்மங்கிறத கண்டா போற வழியில யாருக்கு தோட்டம் வந்தானே அதை பார்த்த உடனே எட்டி ஒரு கருதை புடுங்கணும்னு மனசு தோணுமா?
அப்படின்னு எனக்கு ஒரு கசக்கு கசக்குன்னு தோணும். மச்சான் இங்கே நல்ல நல்ல கருதா மொக்க மொக்கையா இருக்கு, நீ மாடுக்கு பிடிங்க பிடிங்க கசக்கப்படாது மச்சான், பால் முத்திருச்சு.
சரி மச்சான், இப்ப நீங்க சொல்றதுல எனக்கு என்ன சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
ஆ என்ன பால் முத்திருச்சுன்றதா? வேற
இல்லப்ப சொன்னீல்ல எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னீல்ல, அப்படியா?
கருது மொக்க மொக்கையா இருக்கும்.
பாத்தீங்களா?
நல்ல தண்ணி விளைச்சல் அப்படி.
ஓஹோ, விளைச்சல் அப்படியா?
ஆ ஆமா மச்சான், என் தங்கச்சியை நீங்கள் தள்ளிட்டு போயிருங்க.
அந்த அளவுக்கு இருக்கு. ஆகா, அப்படியா?
ஏன்னா நீங்கள் என் தங்கச்சியை கூட்டிகிட்டு போனாதான் நான் உங்கள் தங்கச்சியை நான் கூட்டிகிட்டு போக முடியும்.
அடா இங்க பாருங்களேன்.
7 வயதில் கல்யாணம் பண்ணாமல் தடிமாறு மாதிரி தர்றான். எங்கள் அப்பன் சொல்லிட்டேன், தங்கச்சியை கட்டி கொடுக்காம நீங்கள்லாம் கல்யாணம் பண்ணப்படாதான்னு.
கட்டக்கூடாது.
அதனால தான் காலகாலத்தில் உங்கள் கையில் பிடிச்சி கொடுத்துட்டோம்னா அப்புறம் நாங்கள் வாட்டுக்கு எங்கள் வேலையை பார்ப்போம்.
ம், ஆமா, காலங்காலத்துல அந்த விடிய போகுது, பிடிச்சி கையில கொடுக்க வேண்டியதானே.
நீங்கள் போதும் போதும் போங்க.
ரொம்ப சந்தோஷம். தாக்கல உள்ள விடுவோமா?
2 பீஸ் இருக்கு.
ஓ,
ஒரு பீஸ் உங்களுக்கு, ஒரு பீஸ் எனக்கு.
பீஸ் பீஸ்.
இவங்க ஒரு பீஸ் போன கேஸ், அதனால தான் இவங்களுக்கு பீஸ் கிடையாது.
சரி மாப்பிள்ள, ரொம்ப சந்தோஷம்.
ம் ம் விடுங்க.
தாக்கல உள்ள விட்டு பார்ப்போம். அடுத்த கட்டத்துக்கு கிளப்போம்.
ஆ
போதுமா போதுமா போதுமா. நீங்க பாத்தீங்களா, மச்சனை கிட்ட பொய் சொல்லக்கூடாதுல்ல. நான் உள்ளே இருக்கணியா போய் பார்த்தா உன்னையும் காணோம், சும்மா இருக்கிறீங்க.
இப்ப வரும் பாருங்க, இங்கிட்டு தான் மங்குன்னு வரும்.
எங்கிட்டு வருது
என்ன மங்குன்னு வரும், ஜங்குன்னு வரும், ஒண்ணுமே.
சங்குன்னு வரப்ப.
இருக்குன்னு சொன்னீங்க, நான் போய் பார்த்த உடனே அங்க உடனே காணோம்.
போதுமா?